நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நம்ம சேனல்ல கிளாஸஸ் பார்த்துட்டு வரோம், ரிவிஷன் கிளாஸ். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். நேத்திக்கு ராஜாராம் மோகன் ராயை பத்தி பார்த்திருந்தோம், மிகப்பெரிய சீர்திருத்தவாதி. அவருக்கு அடுத்ததா ஓகேங்களா நம்ம பார்க்க போற முக்கியமான ஒரு ஆள் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். இவரை பத்தின புத்தகத்துல கொஞ்சமா தான் டேட்டா இருக்கு ஓகேங்களா, கொஞ்சமான டேட்டாஸ் தான் இருக்கு. இதை பார்த்துட்டு அடுத்ததா நம்ம என்ன பண்ண போறோம்னா ஸ்பெக்ட்ரம் புக் ஓகேங்களா, ஸ்பெக்ட்ரம் ஓகேங்களா, யூபிஎஸ்சி குரூப் ஒன் இந்த மாதிரி எக்ஸாமுக்கெல்லாம் ரெஃபர் பண்ற ஒரு மாடர்ன் இந்தியாவுக்கான ஒரு புக் ஓகேங்களா. இந்த புக்கை நம்ம என்ன பண்ண போறோம்னா பாயிண்ட்ஸ் கம்மியா இருக்கு, அதுவும் இல்லாம நமக்கு இந்த லெவலும் சேர்த்து பார்த்துட்டோம்னா நமக்கு இந்த டாபிக் ஃபுல்ஃபில் ஆயிடும். அதனால என்ன பண்ண போறோம், இதில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் ஓகேங்களா, அப்படியே புத்தகத்தை அப்படியே தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி அப்படியே வச்சிருக்கிறேன், இதையும் சேர்த்து இதை கூடவே பார்த்துடலாம் ஓகேங்களா. நமக்கு எல்லா எக்ஸாமுக்கும் இந்த பாயிண்ட் யூஸ் ஆகும். Group four, group two, group ஒன்னு எல்லா எக்ஸாமுக்கும் இதுல இருக்கிற பாயிண்ட்ஸ் போதுமானதா இருக்கும் ஓகேங்களா. கிளாஸ்க்குள்ள போகலாம். ஈஸ்வர சந்திரா வித்யாசாகர் நேத்திக்கு நம்ம பார்த்த ராஜாராம் மோகன் ராய் மாதிரியே இவரும் மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தவாதி ஓகேங்களா. நவீன வங்காள உரைநடையோட முன்னோடி அப்படின்னு இவர் சொல்லப்படுறாரு. சமஸ்கிருதத்துல ரொம்ப புலமை பெற்றவர் ஓகேங்களா. இவருக்கு ஆக்சுவலா வித்யாசாகர் அப்படின்றது பட்டம் ஓகேங்களா. இந்த வித்யாசாகர் அப்படின்றது பட்டம். வித்யா அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா கல்வி, வித்யா என்பது கல்வி என்று பொருள்படும். சாகர் என்பது கடல் ஓகேங்களா, கல்வி கடல் அப்படின்ற பட்டத்தை வாங்கியிருப்பார். நியாயா அப்படின்ற ஒரு நியாயா ஓகேங்களா, கரெக்டா எனக்கு ஸ்பெல் பண்ண தெரியல தமிழ்ல, நியாயா அப்படின்ற ஒரு எக்ஸாம் வந்து அவர் கிளியர்லாம் பண்ணியிருப்பார் ஓகேங்களா. நிறைய பெண்களுக்காக நிறைய விஷயங்களை பண்ணியிருப்பார் ஓகேங்களா. ஸ்கூல் சொந்த செலவுல ஸ்கூல் எல்லாம் வேற நிறைய ரெடி பண்ணியிருப்பார் ஓகேங்களா. அவரை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இல்ல வங்காளத்தை சேர்ந்தவர், இவரும் வங்காளத்தை சேர்ந்தவர். நேற்றுக்கு பார்த்தா ராஜாராம் மோகன் ராயும் வங்காளத்தை சேர்ந்தவர், இவரும் வங்காளத்தை சேர்ந்த மற்றும் ஒரு முதன்மையான சீர்திருத்தவாதி ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். இவருடைய காலம் பார்த்துக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஆயிரத்தி எட்நூத்தி இருபது டு தொண்ணூத்தி ஒண்ணு, ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ராஜாராம் மோகன் ராயும் மற்றவர்களும் சமூகத்தை சீர்திருத்துவதற்கு மேலை நாட்டு பகுத்தறிவு சிந்தனைகளை துணையாக நாடிய போது இவர் மட்டும் என்ன பண்றாரு, மத்தவங்க என்ன பண்றாங்கன்னா வெஸ்டர்ன் கல்ச்சரை பாக்குறாங்க ஓகேங்களா. வெளிநாடுகள்ல இந்த பழக்கம்லாம் இல்ல, சதி பழக்கம் இல்ல. ராஜாராம் மோகன் ராய் மோகன் ராய் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா வெளிநாட்டுல இந்த பழக்கம்லாம் இல்ல, நம்ம இந்தியால நம்ம மட்டும்தான் இந்த பழக்கத்தை எல்லாம் பண்றோம், இந்த மூட நம்பிக்கையெல்லாம் நம்ம சீர்திருத்தணும் அப்படின்றது அவருடைய கருத்து. ஆனா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் என்ன சொல்றாருன்னா, இந்து மறை நூல்களே முற்போக்கானவை ஓகேங்களா, இந்து மறை நூல்கள்லே இதெல்லாம் சொல்லலையே ஓகேங்களா, பழைய இந்துவோட மறை மறை நூல்கள் ஓகேங்களா, அந்த நூல்கள்லாம் இதை பத்தி எல்லாம் எதுவுமே சொல்லல அப்படின்ற மாதிரி இவரோட கருத்தை முன்வைக்கிறார் ஓகேங்களா. விதவைகளை எரிப்பதும் விதவை மறுமணத்தை தடை செய்வதும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதற்கு மறைநூல்களிலிருந்து சான்றுகளை முன்வைக்கிறார் ஓகேங்களா. பழைய மறைநூலிலே பாருங்க, இந்த மாதிரி விதவையை எரிக்கிறதும், சதினா என்னன்னா விதவைகளை எரி எரிச்சிடுவாங்க. ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரியும், கணவன் இறந்ததும் நெருப்புல அவங்க மனைவியும் அதே நெருப்புல, கணவன் எரியிற அதே நெருப்புல மனைவியும் இறங்கி அதுல அவங்களும் இறந்துடுவாங்க. ஓகேங்களா? அப்படிப்பட்ட அந்த பழக்கம்லாம் வந்து இந்து மறைநூல்கள்லயே எங்கேயுமே குறிப்பிடலைன்னு சொல்லிட்டு சான்றுகளோடு அவர் என்ன பண்றாரு, நிரூபிக்கிறார். ஓகேங்களா? நூல்களில் இருந்த சான்றுகளை முன்வைக்கிறார். அவர் தனது கருத்துக்களுக்கு ஆதரவான வாதங்களை கொண்டு சிறு நூல்களை வெளியிட்டார். ஓகேங்களா? சின்ன சின்ன புக்ஸ்லாம் அவர் வெளியிடுறாரு. அவர் முக்கியமான பாயிண்ட் இருக்கிறதுலே அவர் நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி. நிறைய முறை எக்ஸாம்ஸ்ல கேட்ட ஒரு பாயிண்ட். ஓகேங்களா? நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என்று யாரை சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஓகேங்களா? பெண் கல்வியை மேம்படுத்துவதில் முக்கிய பங்காற்றிய அவர் பெண்களுக்கான பள்ளிகள் பள்ளிகள் நிறுவப்பட உதவிகள் செய்தார். பெத்யூன் ஸ்கூல்ஸ் அப்படின்ற ஸ்கூல்ஸ் எல்லாம் என்ன பண்ணிருப்பாரு, இவர் நிறைய ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு. அந்த பதி பள்ளிகளுக்கு உதவியும் செஞ்சிருப்பாரு. இந்த இந்து சமூகத்தில் குழந்தை பருவத்திலேயே விதவைகளான சிறுமிகளின் வாழ்வை மேம்படுத்துவதற்காக தனது முழு வாழ்வையும் அர்ப்பணித்தார். ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட். இந்து சமூகத்துல குழந்தை பருவத்திலேயே இல்ல குழந்தை திருமணம் நடக்கும், கொஞ்ச நாள்லயே அவங்க கணவர் இறந்துட்டாருன்னா அவங்களோட வாழ்க்கையும் போயிடும். ஓகேங்களா? இந்த சதியால இந்த அவங்களோட வாழ்க்கையும் போயிடும். ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல தான் என்ன பண்ணுவாங்க, சதி ஒழிப்பு சட்டம் வில்லியம் பெண்டிங் பிரபுவால ராஜா ராம் மோகன் ராயோட அவர் அடிக்கடி போய் அதை பத்தி பேசவே கடைசியில ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல வில்லியம் பெண்டிங் ஆஹ் சதி ஒழிப்பு சட்டத்தை ஏற்றிருப்பாங்க. ஓகேங்களா? அப்படி குழந்தை பருவத்திலே விதவைகளான சிறுமிகள் அவங்க வாழ்க்கையே போயிடும் அதனால. ஓகேங்களா? அதனால என்ன பண்றாரு, அவங்களோட வாழ்க்கைய நம்ம ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவே அவர் தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் தான் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். பண்டித ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஓகேங்களா? பண்டித பட்டம் பாருங்க, எவ்வளோ புலமை பெற்றிருக்காங்க. தலைமையேற்ற இயக்கத்தின் விளைவாய் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறின், ஓகேங்களா, இவரு தலைமையேற்ற இயக்கத்தின் விளைவாய் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் மறுமண சீர்திருத்த சட்டம், அதாவது விதவை மறுமண சட்டம். விதவை ஆயிட்டாங்கன்னா திருமணம் மீண்டும் ஒரு திருமணத்தை செஞ்சுக்கலாம், வேற ஒருத்தரை திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்றத சட்டம் இயற்றதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் இவர் தான். ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு விதவை மறுமண சட்டம், விதவைகள் மறுமண சட்டம். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். விதவைகள் மறுமண சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா? அதுக்கடுத்துதான் திருமண வயது சட்டம் ஏற்றிட்டாங்க, ஐம்பத்தி ஆறுல ஏற்றிட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எவ்வளவு எவ்வளவு எந்தெந்த வருஷத்துல எவ்வளவு எவ்வளவு வயசா நியமிச்சாங்க அப்படின்றத பார்ப்போம். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதில் முதன் முதலாக திருமண வயது சட்டம் இயற்றப்பட்டது. ஓகேங்களா? விதவை மறுமண சட்டத்தை இயற்றிட்டாங்க. விதவையா இருக்கிறாங்கன்னா அவங்க இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல ஒரு நாலு வருஷம் கழிச்சு என்ன பண்றாங்கன்னா திருமணத்திற்கு இத்தனை வயது, இப்ப இருக்க பெண்களுக்கு பதினெட்டு, ஆண்களுக்கு இருபத்தி ஒண்ணுன்னு மினிமம் ஏஜ். ஓகேங்களா? அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல முதன் முதலாக திருமண வயது சட்டம் அப்படின்னு ஒரு சட்டத்தை ஏற்றுறாங்க. இதையும் கேள்வி கேட்கலாம். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது முதன் முதல்ல ஓகேங்களா திருமண வயது சட்டம் எந்த ஆண்டு ஏற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது. ஓகேங்களா? திருமண வயது சட்டம். ஓகேங்களா? திருமண வயது சட்டம். அப்பெருமை ஓகேங்களா அப்பெருமை ஈஸ்வர சந்திர வித்யாசாகரை சாரும். திருமணத்திற்கான வயது பத்து என்று நிர்ணயம் செய்யப்பட்டது. பாருங்க, குழந்தை திருமணம் அப்போ பத்து வயசு அவங்க ஆஹ் நிர்ணயிச்சிருக்காங்கன்னா அதுக்கு முன்னாடி எவ்வளவு வயசுல அவங்க கல்யாணம் பண்ணிருப்பாங்கன்னு பாருங்க. அப்போ ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல என்ன பண்ணிருக்காங்க, பத்து வயது திருமண வயது பெண்களுக்கு பத்து வயது திருமணத்திற்கு பத்து என்று நிர்ணயம் செய்யப்பட்டது. தொண்ணூத்தி ஒண்ணுல பன்னிரெண்டா அதிகரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? பன்னெண்டு வயது. இருபத்தி ஐந்துல பதிமூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல பதிமூன்று வயது. பாருங்க, அறுபதுல பத்து, முப்பத்தி ஓரு வருஷம் கழிச்சு தொண்ணூத்தி ஒண்ணுல பன்னெண்டு. அதுக்கு அடுத்ததான் ஒரு கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஒரே வயசு ஏத்தி பதிமூணு வயது வச்சிருக்கிறாங்க. கவலைக்குரிய விகிதத்தில் திருமண வயது ஒப்புதல் கமிட்டி. ஓகேங்களா? இதையும் கேட்கறது வாய்ப்புகள் இருக்கு. திருமண வயது ஒப்புதல் கமிட்டி எந்த வருடம் அமைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அறுபது அறுபதுல எத்தனை வயதா இருக்கு? முதல் முதல்ல திருமண வயது சட்டம் அறுபதுல ஏற்றுறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எவ்வளவு வயதை ஃபிக்ஸ் பண்றாங்கன்னா பத்து வயது. ஓகேங்களா? தொண்ணூத்தி ஒண்ணு முப்பத்தி ஒரு வருஷம் கழிச்சு பத்துன்றத பன்னெண்டாக உயருது. ஓகேங்களா? பத்து என்ற வயது பன்னெண்டு வயதாக உயருது. அதுக்கடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பன்னெண்டுன்றது பதிமூணா உயருது. ஓகேங்களா? குழந்தை அதான் மேரேஜ். ஓகேங்களா? குழந்தை திருமண வயது இவ்வளோன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா அது திருமண வயது ஒப்புதல் கமிட்டின்னு ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க. ஓகேங்களா? அமைக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல. இருபத்தஞ்சுல பதிமூணு வயசு ஃபிக்ஸ் பண்றாங்க. நாலு வருஷம் கழிச்சு இருபத்தி ஒன்பதுல அந்த கமிட்டி அமைக்கிறாங்க. அந்த கமிட்டியில என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, கமிட்டி கூறியபடி இச்சட்டம் காகிதத்தில் மட்டுமே இருந்தது. ஓகேங்களா? ஜஸ்ட் பேப்பர்ல மட்டும்தான் இருந்துச்சு, யாருமே இதை ஃபாலோ பண்ணல. இதுக்கு முன்னாடி அவங்கவங்க எப்படி பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் ஒரு சில படித்த மனிதர்களுமே அதனை பற்றிய அறிவை பெற்றிருந்தனர். ஓகேங்களா? கொஞ்சம் நீதிபதி வழக்கறிஞர் சில படித்தவங்க அவங்க மட்டும்தான் என்ன பண்றாங்க, இந்த வயசை வந்து ஃபாலோ பண்றாங்க. மத்தவங்க யாரும் இந்த வயசை ஒரு பொருட்டாவே மதிக்காம அவங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? இதுல நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட் அறுபது பத்து வயது நிர்ணயிக்கிறாங்க, தொண்ணூத்தி ஒண்ணுல பன்னெண்டு வயதா உயர்த்துறாங்க, இருபத்தஞ்சுல பதிமூணு வயதா உயர்த்துறாங்க. அடுத்ததா இருபத்தி ஒன்பதுல குழந்தை குழந்தையில திருமண வயது ஒப்புதல் கமிட்டி இருபத்தி ஒன்பதுல அமைக்கிறாங்க. இப்போ பெண்களுக்கு வயது பதினெட்டு. ஓகேங்களா? திருமண வயது பதினெட்டு, ஆண்களுக்கு இருபத்தி ஒண்ணு.
ஓகேங்களா? அடுத்ததான் நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம்னா ஸ்பெக்ட்ரம் புக்ல இருக்கிற ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் குறித்த முக்கியமான தகவல்களை பார்க்க போறோம். சிறந்த அறிஞரும் சீர்திருத்தவாதியுமான வித்யாசாகரின் கருத்துக்கள் இந்திய மற்றும் மேற்கத்திய சிந்தனைகளின் மகிழ்ச்சி மகிழ்ச்சியான கலவையாகும். ஓகேங்களா? என்ன சொல்றாங்க பாருங்க, இந்த புத்தகத்துல அவர் மேற்கத்திய சிந்தனைகளும் இருக்கு, இந்திய சிந்தனையும் இருக்கு, ரெண்டும் சேர்ந்த கலவை. ஓகேங்களா? அவர் உயர்ந்த தார்மீக விழுமியங்களை நம்பினார், ஆழ்ந்த மனித மனிதநேயவாதி மற்றும் ஏழைகளுக்கு தாராளமாக இருந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதில் அவர் சமஸ்கிருத கல்லூரியின் முதல்வர். பாருங்க, சமஸ்கிருதத்துல பெரும் புலமை பெற்றிருந்தார். ஓகேங்களா? நான் சொன்ன அந்த எக்ஸாம்ல கிளியர் பண்ணியிருந்தார். ஓகேங்களா? அதனாலதான் இவர் என்ன சொல்றாங்கன்னா சமஸ்கிருதத்துல புலமை பெற்றதால வித்யாசாகர் அப்படின்ற ஒரு பட்டத்தெல்லாம் கொடுக்குறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல சமஸ்கிருத கல்லூரிக்கே முதல்வரா இருக்கிறார். ஓகேங்களா? அவர் வேத அறிவின் புரோகித ஏகபோகத்தை உடைக்க உறுதி பூண்டார். ஓகேங்களா? வேத அறிவதோட புரோகித ஏகபோகத்தை என்ன பண்றாரு, எதிர்க்கணும்னு உறுதி பூண்டார். அவர் சமஸ்கிருத கல்லூரியை பிராமணர் அல்லாதவர்களுக்கு திறந்தார். அங்க சமஸ்கிருத கல்லூரி அந்த காலத்துல ஓகேங்களா பிராமணர் அல்லாதவர்களுக்காக திறந்தவர். ஓகேங்களா? சமஸ்கிருத கல்லூரியில் சமஸ்கிருத கற்றலின் சுயமாக தனிமைப்படுத்துவதை உடைக்க மேற்கத்திய சிந்தனையை அறிமுகப்படுத்தினார். ஒரு கல்வியாளராக அவர் சமஸ்கிருதம் கற்பிக்க ஒரு புதிய முறையை உருவாக்கினார். ஓகேங்களா? சமஸ்கிருதத்தை கற்பிக்க என்ன பண்றாரு, புதுசா ஒரு மெத்தடாலஜியை கொண்டு வர்றாரு. ஓகேங்களா? ஒரு புதிய பெங்காலி பிரைமரை ஓகேங்களா உருவாக்கினார். அதாவது வந்து ஒரு புதிய வடிவில ஓகேங்களா பசங்களுக்கு ஆஹ் வங்காள மொழியை கற்றுக் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றார். ஒரு புதிய உரைநடை பாணியையே உருவாக்கினார். புதுசா ஒரு உரைநடை பாணியை அவர் உருவாக்கிட்டார். ஓகேங்களா? விதவை மறுமணத்திற்கு ஆதரவாக வித்யாசாகர் ஒரு இயக்கத்தை தொடங்கினார். அதன் விளைவாக விதவை மறுமணம் சட்டப்பூர்வமாக்கப்பட்டது. ஓகேங்களா? இப்பதான் பார்த்தோம். எந்த வருஷம்? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. வருஷத்தை மறக்கூடாது. அவர் குழந்தை திருமணம் மற்றும் பலதார மணம் ஆகியவற்றை எதிரான அறப்போராள அறப்போராளியாகவும் இருந்தார். குழந்தை திருமணம் அது மட்டும் இல்ல, பலதார மணம், ஆண்கள் எத்தனை பெண்கள் வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ரூல்ஸையும் எதிர்த்து அவர் என்ன பண்றாரு, பலதார மணம், பாலிகேமி அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, பாலிகேமி, இதையும் எதிர்த்து என்ன பண்றாரு, போராடுறாரு. ஓகேங்களா? பெண் கல்விக்காக அவர் நிறைய செய்தார். பள்ளிகள் அரசாங்க ஆய்வாளராக அவர் முப்பத்தைந்து பெண்கள் பள்ளிகளை ஒழுங்கமைக்க உதவினார். பாருங்க, முப்பத்தஞ்சு ஸ்கூல்ஸை ஒழுங்கமைக்க உதவுறாரு. அவற்றில் பலவற்றை அவர் தனது சொந்த செலவில் நடத்தினார். பாருங்க, சொந்த செலவில ஸ்கூலை நடத்துறாரு, பள்ளிகளை ஒழுங்கமைக்கவும் செய்யறாரு. பெத்யூன் பள்ளிகள் ஓகேங்களா செயலாளராக ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதில் நிறுவப்பட்டது. அந்த ஸ்கூல்ல செயலாளராக இருக்கிறார். ஓகேங்களா? அவர் இந்தியாவில் பெண்களுக்கான உயர்கல்வியின் முன்னோடிகளில் ஒருவர். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்தியாவுல பெண்களுக்கான உயர்கல்வியில முன்னோடிகள்ல இவரும் ஒருவர். கல்கத்தாவில் நிறுவப்பட்ட பெத்துன் பள்ளி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது மற்றும் ஐம்பதுகளில் இருந்த பெண் கல்விக்கான சக்தி வாய்ந்த இயக்கத்தின் விளைவாகும். எந்த பள்ளி? பெத்துன் பள்ளி.
எங்க நிறுவுறாங்க? கல்கத்தால. நாற்பது டு ஐம்பதுல நிறுவப்பட்ட இந்த பள்ளி தான் என்ன என்ன ஆச்சுன்னா பெண் கல்விக்கு சக்தி வாய்ந்த ஒரு இயக்கத்துக்கு ஒரு விளைவா இருந்துச்சு. ஓகேங்களா? இயக்கம் பெரும் சிரமங்களை சந்திக்க வேண்டி இருந்தது. அடுத்ததா இளம் மாணவர்கள் கூச்சல கூச்சலிடப்பட்டனர் மற்றும் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டனர். சில சமயங்களில் அவர்களின் பெற்றோர்கள் கூட சமூக புறக்கணிப்புக்கு உட்படுத்தப்பட்டனர். ஓகேங்களா? பெற்றோர்கள் கூட என்ன பண்றாங்க? சமூக புறக்கணிப்புக்கு உட்படுறாங்க. மேற்கத்திய கல்வியை பெற்ற பெண்கள் தங்கள் கணவர்களை அடிமைகளாக ஆக்குவார்கள் என பலர் நம்பினர். நல்லா பாத்துங்க, மேற்கத்திய கல்வியை பெற்ற பெண்கள், ஓகேங்களா, ஸ்கூல்லாம் படிச்சுட்டாங்கன்னா கணவரை அடிமைப்படுத்திடுவாங்க அப்படின்ற மூட நம்பிக்கையெல்லாம் அந்த காலத்துல இருந்திருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பத்தின டீட்டெயில்டான கிளாஸ். ஓகேங்களா? கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டாபிக்ல அடுத்து பிரார்த்தனை சமாஜம் இருக்கு. ஓகேங்களா? அடுத்ததா பிரார்த்தனை சமாஜம் இருக்கு. பிரார்த்தனை சமாஜத்தை டீட்டெயிலா நம்ம இதே மாதிரி புத்தகத்தில இருந்தும் பார்ப்போம். புத்தகத்திலே லெவன்த்து புக்லாம் இருக்கும். ஓகேங்களா? நவீனத்தை நோக்கி லெசன்ல பிரார்த்தனை சமாஜம் பத்தி எக்ஸ்ட்ரா டேட்டாஸ் இருக்கும். பட் அது போதுமானதா இருந்தா அதுவே போதும். அப்படி இல்லைன்னா நம்ம ஸ்பெக்ட்ரம் புக்கை கூட ரெஃபர் பண்ணி கிளாஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோவை சந்திப்போம். நன்றி.